நமது வேத மதத்தின் பார்வையில் ப்ரபஞ்ச சக்தியின் மகிமை பற்றிய விளக்கம் என்ன? நமது வேத மதத்தின் பார்வையில் ப்ரபஞ்ச சக்தியின் மகிமை பற்றிய விளக்கம் என்ன?
இந்த ப்ரபஞ்ச சக்திங்கிற வார்த்தையை நீங்க என்ன அர்த்தத்துல பயன்படுத்துறீங்கிறத பொறுத்து, ப்ரபஞ்ச சக்தினா இறைவன் அப்படின்னா அதுக்கு ஒரு இது, ப்ரபஞ்ச சக்திங்கிறது மாயைன்னு எடுத்தா அதுக்கு இன்னொரு இது. அப்புறம் ப்ரபஞ்ச சக்தி அப்படிங்கிறத ஒரு அறிவியல் பூர்வமா chemical power, magnetic power, electrical power, இன்னைக்கு சயின்டிஸ்ட் அந்த மாதிரி அணுகுறாங்க. அப்படி எடுத்துக்கிட்டா அது இன்னொரு இது. பொதுவா கடவுள் பிரம்மம்னு ஒண்ணு இருக்கு, அவருடைய சக்தியை நம்ம சக்தி மாயை அப்படின்னு சொல்றோம். இந்த மாயைக்கு என்ன சக்தி அப்படின்னா எல்லா சக்தியும் அதுக்கு உண்டு. நான் கொஞ்சம் முன்னாடி சொல்லும்போது சொன்னேன், பொதுவா உலகத்துல ஒரு ஆர்டர் இருக்கு, ஒரு ஒழுங்கு இருக்கு, அந்த ஒழுங்குபடி காரியங்கள் நடக்குது அப்படின்னு. பொதுவா அப்படி இருந்தாலும் அதை தாண்டியும் விஷயங்கள் நடக்குது. இப்போ இருட்டும் வெளிச்சமும் ஒன்னா இருக்க முடியுமா? பொதுவா முடியாது. சங்கரர் பிரம்மசூத்திரத்துல அத்தியாச பாஷ்யத்துல சொல்றாரு, அத்தியாசம் அப்படிங்கிறது எப்படி ஒன்னா இருக்க முடியாத வெளிச்சமும் இருட்டும் ஒன்னாக்கப்படுதோ அதே மாதிரி ஒரு ஜீவன் தன்னுடைய எல்லையில்லாத சக்தியை மறந்து தான் அல்பமானவன் அப்படின்னு நினைக்கிறான் நினைக்கிறான் அப்படின்னு சொல்றார். பொதுவா நாம இந்த உடம்ப நான் நினைக்கிறோம், அல்லது இந்த உலகத்துல நம்முடையதுன்னு நிறைய நினைக்கிறோம். இதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமானது அப்படிங்கிற சங்கரர் அதுக்கு ஒரு தனி ஒரு ஸ்லோகம் எழுதி வச்சிருக்கிறார், மாயா பஞ்சகம் அப்படின்னு பேரு. அது முடியும் போது அகடித கடனா படியசி மாயா அப்படின்னு முடியும். அதாவது மாயையினுடைய சக்தி ரொம்ப அற்புதமானது, நடத்த முடியாததெல்லாம் அது நடத்திடும் அப்படிங்கிறது மாதிரி சொல்றார். இப்ப ப்ரபஞ்ச சக்தி அப்படின்னு நம்ம சொல்லும்போது அல்லது மாயைன்னு சொல்லும்போது அதுக்கு பல முகங்கள் இருக்கு. இப்போ ஒரு உதாரணத்துக்கு இன்னைக்கு ஒரு பையன் படிச்சு காமிச்சான், அது வந்து மனசனுடைய ஒரு பவர்.
இதே மாதிரி கெமிக்கல் ரீதியான பவர் பொதுவா சயின்டிஸ்ட் ஒரு அஞ்சு விதமா அதை பாக்குறாங்க. Magnetic power, electrical power, electro magnetic power, chemical power, இந்த மாதிரி, அப்புறம் பிசிக்ஸ் அந்த பவர், இப்படி ஒரு அஞ்சு விதமா சயின்டிஸ்ட் பிரிக்கிறாங்க. முதல்ல அவங்க நினைச்சாங்க இப்படி அஞ்சு தனித்தனியா இருந்துட்டு இருந்துன்னு நினைச்சாங்க. இப்ப அவங்க என்ன நினைக்கிறாங்க, இது நேரத்துக்கு தகுந்த மாதிரி ஒண்ணு இன்னொன்னா மாறும் அப்படின்னு இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால இந்த ப்ரபஞ்ச சக்தி அப்படிங்கிறது நாம இந்த மாதிரி புரிஞ்சுக்கணும். ஒரு சக்தி இருக்கு, அந்த ஒரு சக்தி இடத்துக்கு தகுந்தது மாதிரி பல்வேறு முகங்களை எடுக்குது. ஆஹ் அதுல சில முகங்கள் மட்டும்தான் நாம தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். நமக்கு தெரியாத முகங்களும் அதுக்கு நிறைய உண்டு. அது எதை வேணும்னாலும் செய்ய முடியும். இப்ப இன்னைக்கு உலகம்னு ஒண்ணு இருக்கு, அதுல பால்வழி திரள் அப்படின்னு ஒண்ணு நாம சொல்றோம். ஓரளவுக்கு நமக்கு இதை பத்தி மட்டும்தான் ஐடியா இருக்கு. இதை மாதிரி பல மின்வெளி கூட்டங்கள் இருக்கு, கேலக்சி சொல்லுவாங்க. இந்த மாதிரி பல கேலக்சி இருக்கு அப்படிங்கிற அறிவு நமக்கு இப்போதைக்கு வந்திருக்கு. நாம இவ்வளவு நாள் நினைச்சிட்டு இருந்தோம் சூரியன் ஒண்ணு இருந்தது, சூரியனை மையமா வச்சு பூமியெல்லாம் சுத்திட்டு இருந்தது அப்படின்னு நினைச்சோம். சூரிய குடும்பம்னு அதுக்கு பேர் போட்டிருந்தோம். அப்புறம் சூரியன் நிலையானது அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப என்ன சொல்றாங்க, இந்த சூரிய குடும்பம் மாதிரி இந்த கங்கை சொல்லுவோம், மில்கி வே அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த பால்வழி திரள்ல நிறைய குடும்பங்கள் இருக்கு. இந்த ஒட்டு மொத்தமும் வேற எதையோ மையமா வச்சு நகர்ந்துகிட்டு இருக்கு. இந்த பால்வழி திரளே சூரிய குடும்பமே ஏதோ ஒரு மையத்தை வச்சு நகர்ந்துகிட்டு இருக்கு. இந்த ஒட்டுமொத்த பால்வழி திரளும் வேற எதையோ மையமா வச்சு நகர்ந்துட்டு இருக்கு. இப்படி ஒரு சுருளுக்குள்ள சுருள் மாதிரி, பழைய காலத்துல ஒரு குண்டு பல்புன்னு சொல்லுவாங்க, அதுல பாத்தீங்கன்னா ஒரு சுருள், அந்த சுருளை சுருட்டி வச்சிருக்கோம், அந்த சுருளை மேற்கொண்டு சுருட்டி வச்சிருக்கோம். இப்படி சுருளுக்குள்ள சுருளாட்டு அந்த டங்ஸ்டனை பயன்படுத்தி இருப்பாங்க. அத மாதிரி இந்த உலகம் செயல்படுது அப்படிங்கிறது மாதிரி சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால ப்ரபஞ்ச சக்தி அப்படிங்கிறது எல்லாமே ஏ டு இசட் என்னென்ன பாக்குறோமோ எல்லாமே அதனுடைய சக்தி தான்.